Hi friends, good morning. நம்ம வீட்டில் எனக்கு என்னென்னா, ஊற வச்ச முளை கட்டின வெந்தயத்துடைய குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காய் எதுவும் சரியாக இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். ஊற வச்ச வெந்தயம் வந்து நிறைய இருந்துச்சு. ரேகா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால் அது போட்டு இன்றைக்கி ஊற வச்ச முளை கட்டின வெந்தயத்தில் குழம்பு வைக்க போகிறேன். தாளிப்பெல்லாம் போட்டாச்சு, வெந்தயத்தை போட்டு வதக்கியாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான காரப்பொடி, வெறும் மிளகாத்தூள், அதாவது காஷ்மீரி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது வரைக்கும் இப்போ போட்டுட்டு இது ஒரு வதக்கு வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க தக்காளி விட்டு புளி விட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக ஒரு முட்டை அப்பளம் இருந்தால் சூப்பராக இருக்கும். அதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில். பையனுக்கு பேக் பண்ணுறச்ச உங்களுக்கு இதை காட்டுறேன் பாருங்கள். நல்லா வதங்கி வந்துடுச்சு. காரம் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகுது. இப்போ என்ன பண்ண போகிறேன், தேவையான அளவு இந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். புளி ஜாஸ்தி ஊற்றாமல் தக்காளி மட்டுமே ஊற்றி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆக்சுவலாக என்னென்னா, நான் தனியாகவே ஹேண்டில் பண்ணி பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தேவையான அளவு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை கொட்டிடணும். கொட்டிட்டு அவ்வளோதாங்க. இந்த குழம்ப நம்ம செஞ்சு முடிச்சுட்டு தம்பிக்கு சாப்பாடு கட்டுறச்ச உங்களுக்கு பேக் பண்ணுறச்ச காட்டுறேன். Thank you.